ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே நல்லதாகவே நடக்கட்டும். நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே வந்துட்டு நடக்கட்டும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க, இன்றைக்கி நான் என்னென்ன சமைக்கிறேன், இன்றைக்கி என்னென்ன படைக்க போகிறேன் அப்படின்றத இந்த விளாகில் நீங்கள் பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். நான் வந்து ஃபஸ்ட்டு பருப்பு வேக போட்டுக்கலாம். சாம்பார் வைக்க போகிறேன். இன்றைக்கி வெஜிடேரியன் தான் எங்கள் வீட்டில். சாம்பார் வச்சுட்டு வடை பாயாசம் பண்ண போகிறேன். அதுக்கு நம்ம பருப்பு ஊற வச்சுக்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் வந்துட்டு அந்த ஆரஞ்சு கலரில் ஒரு தால் இருக்கும் இல்லையா, துவரம் பருப்பு, அதையும் கொஞ்சமாக பைத்தம் பருப்பு போட்டு தான் நான் எப்போதுமே வைப்பேன். நீங்கள் கண்டினியூவாக இந்த விளாகில் பாருங்கள்.
இந்த ரெண்டு டப்பாவுமே நான் மீஷோவில் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். நான் இங்கே கனடா வர்றதுக்கு முன்னாடியே நான் ஆர்டர் போட்டுட்டேன். ஏன்னா இங்கே வந்துட்டு டக்குன்னு தேட முடியுமா, இல்லை கொட்டி வைக்கிறதுக்கு பாத்திரம்லாம் இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு அதெல்லாம் வாங்க தெரியாதுங்க கண்டிப்பாக. ஸோ அதனால் நான் ஊர்லேருந்தே சின்ன சின்னதாக எல்லாத்தையுமே பருப்பு வைக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டேன். இந்த மசாலா பொருள்லாம் வைப்போம் இல்லையா, கடுகு மிளகு அதுக்கெலாம் வந்துட்டு குட்டியாக வாங்கி வச்சுக்கிட்டேன். எல்லாமே மீஷோவில் இருந்துச்சு, அதை தான் வாங்கிட்டேன். இப்போது என்ன ப என்னடா கொட்டுறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. எப்போதுமே நான் அளவு வச்சுலாம் சமைக்கிறது இல்லைங்க. என் கைப்பிடியில் வந்துட்டு எடுத்து நான் பாட்டுக்கு போடுவேன், நான் பாட்டுக்கு சமைப்பேன். அது இப்போன்னு இல்லை, நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணனோ, சமைக்க ஸ்டார்ட் பண்ணனோ அப்போலேருந்தே இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, எப்போதுமே மெஷர்மெண்ட் வச்சுக்கோ, அப்போ தான் வந்துட்டு ஒரே மாதிரி டேஸ்ட்டு வரும், இல்லைன்னா ஒரு ஒரு டைமும் வேறு வேறு மாதிரி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. ஏன்னா நான் ஒரு டைம் சாம்பார் வைக்கிறப்போ திக்காக இருக்கும், ஒரு டைம் வந்து தண்ணியாக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு தண்ணியாக வச்சா தான் பிடிக்கும், ஆனால் எனக்கு வந்து திக்காக வச்சா தான் பிடிக்கும். ஆனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக பூண்டு உரித்து போட்டுருவேங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பருப்பு போட்டோம் இல்லையா, இப்போ பருப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நான் வேக வச்சுருவேங்க. இப்போ குக்கரில் வேக வச்சாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்காக நம்ம அவிச்சி வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் படைக்கிறப்ப செய்வோம். அதனால் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து அதையும் பாயில் பண்ணுறதுக்கு வச்சுட்டேன். இப்போ சாம்பாருக்கு என்னென்ன காய்கறி இருக்குன்னு ஃப்ரிட்ஜில் போய் தேடினேங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் நிறைய பீன்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். அந்த பீன்ஸ்லாம் வீணாக போய்டுதுங்க. ஓரளவுக்கு தான் சமைக்க முடியுது. ஒரு வாரத்துக்கு சம் எவ்வளோ சமைக்க முடியும் சொல்லுங்கள்? திரும்ப திரும்ப ஒரே காய்கறியை சாப்பிட முடியாது இல்லையா, உடனே வீணாக போய்டுது. அதனால் இந்த வாட்டி நான் பீன்ஸ் அந்த மாதிரி நிறைய வாங்கலை. உருளைக்கிழங்கு வறுக்கிறதுனால சாம்பாரில் அதை போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காயும் கேரட்டும் தாங்க இன்றைக்கி போட போகிறேன். இன்னொன்று, இந்த கேரட்டில் ஏதோ ப்ராப்ளம் போலங்க, உள்ளார ரொம்ப அப்படியே ஒடுக்கு விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அது என்னன்னு தெரில. நான் வேறு பிராண்ட் வாங்கினேன், அதனால் அப்படி இருக்குது போல். அதையும் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுறதுக்காக முட்டைக்கோஸ் பார்த்தேன். ரொம்ப பெருசாக தாங்க இருக்குது. நான் வாங்க போகிறப்பே பார்த்தேன், ரொம்பவே பெருசாக இருந்தது. குட்டியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம இவ்வளோத்தையும் ஒரு ஒரு பத்து நாளில் யூஸ் பண்ணுவோமா அப்படின்றது தெரியல. இது எத்தனை நாளைக்கு வரும்ன்றது எனக்கு தெரியல. இங்கே பார்க்குறதுக்கு நம்மளோட ஒரு முட்டைக்கோஸ் மாதிரி இருக்குது. பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அரியிறப்போ. சின்ன கத்தியில் கண்டிப்பாக அறிய முடியாது. என்னோடய ஹஸ்பண்ட் பெரிய கத்தி ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க நான்வெஜ்லாம் கட் பண்ணுறதுக்கு. அதில் தான் வந்து இப்போ நான் அரிஞ்சு எடுக்க போகிறேன். அதையும் அரிஞ்சு தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போது பருப்பும் வெந்துட்டு நம்ம ஆவி விசில் வந்துட்டு எடுத்து விட்டுட்டோம்னா நம்ம சீக்கிரமாக சமைக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி நிறைய வேலைகள் இருக்குது. சாம்பார் வைக்கணும், உருளைக்கிழங்கு வறுக்கணும், முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணணும், வடை, பாயாசம், அப்பளம் எல்லாத்தையுமே பண்ணணுங்க. அதனால் நம்மளுக்கு கண்டினியூவாக ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் இப்போ பருப்பை ஊற்றிட்டு இதிலே காய்கறி போட்டுருவேன். எவ்வளோ உங்களுக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீரும் ஊற்றிடுவேன். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் அதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக நான் இதில் கரைச்சிப்பேங்க. குட்டி கிண்ணத்தில் அழகாக கரைச்சிருவேன் நான். இது இருக்கு இல்லையா சாம்பார் பொடி, அதை நான் வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த காய்கறியெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு நான் அதை போட ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் டேரெக்டாக போட்டிங்க அப்படின்னா மசாலா வந்துட்டு உருண்டை அந்த தண்ணியில் போடுறப்போ உருண்டையான மாதிரி ஆகிடும். நீங்கள் ஒரு கிண்ணத்தில் கரைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே அந்த சாம் அந்த பருப்போடையே உங்களுக்கு கலந்துரும். அதனால் நான் எப்போதுமே கொஞ்சம் கரைச்சிட்டு தான் ஊற்றுவேன். இப்போ ஏதாச்சும் மிளகாத்தூள் போடணும் அப்படின்னா கூட நான் அப்படி தான் பண்ணுவேன். ஆனால் இப்போ நம்ம சாம்பார் பொடி யூஸ் பண்ணுறதுனால நான் சாம்பார் பொடி மட்டும் போட்டு அதை கலக்கி வச்சுருவேங்க. இதோ இது நான் இதுதாங்க நான் என்னோடய வீட்டில் ரெடி பண்ண சாம்பார் பொடி. உங்களுக்கு இதோட ரெசிபி வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதுக்கும் மெஷர்மெண்டல் மெஷர்மெண்ட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் அரைக்கிற மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா நான் எல்லாமே குத்து மதிப்பாக தான் அரைச்சி வைப்பேன். உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டு கண்டிப்பாக என்னோடய ஹஸ்பண்ட்டை கேட்டு நான் உங்களுக்கு சொல்லுவேன். இன்றைக்கி சீக்கிரம் காலையிலேயே எழுந்திரிச்சு தலை குளிச்சாச்சு. காலையிலேருந்து சாப் சாப்பிடல, வாழைப்பழம் மட்டும் தான் சாப்பிட்டேன். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக படைச்சிட்டு தாங்க சாப்பிடணுன்னு இருக்கேன். இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்டு ஆஃப்டர்நூன் வரமாட்டாங்க. ஸோ நான் மட்டும்தான் படைக்கணும். அதுவும் எனக்கு பிடிக்கல தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவங்களோட வேலை அப்படி இருக்கிறப்போ நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா. இப்போ மற்றவங்க எல்லாருக்குமே நியூ இயர்னால் லீவு, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் லீவ் தர மாட்டாங்க, அது தெரிஞ்ச விஷயம். எல்லா ஃபேமிலியோடையும் வருவாங்கன்றதுனால அன்னைக்கு தான் அவங்களுக்கு பிஸியாக இருக்கும், வியாபாரமும் நல்லா நடக்குன்றதுனால யாருமே லீவ் தர மாட்டாங்க. அதுக்கப்புறம் அதையும் கழுவி மசாலாவையும் அதிலே ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டோம்னா எல்லா இடத்துக்கும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும் மசாலா. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் அந்த பச்சை வேகம் போகணுங்க. அந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வேகம் போகிற வரைக்கும் நான் வேக வச்சுருவேன். அதுக்கப்புறம் புளியும் ஊற வச்சுட்டேன், தேங்காயும் அரைச்சி வச்சுட்டேன். சில பேர் தேங்காய் போடுவாங்க, சில பேர் தேங்காய் போட மாட்டாங்க. நான் டிஃபன் சாம்பாருக்கு தேங்காய் போட மாட்டேன். நார்மல் சாம்பாருக்கு கண்டிப்பாக தேங்காய் போடுவேங்க. அப்போ தான் எனக்கு ஒரு நல்ல திக்னஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்ததுலேருந்து தேங்காய் கிடைக்காம இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ தானே நான் தேங்காய் கிடைக்கிது. அதனால் நான் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறது. நாளைக்கு இன்றைக்கி ரொம்ப ஹெவி ஒர்க்கு, அதனால் நாளைக்கு தான் இட்லிக்கு ஊற போடலான் இருக்கேன். இப்போ அரிசியும் களைஞ்சிட்டேங்க. ஒரே ஒரு டம்ளர் தான் வச்சேன் சாமிக்கு படைக்கிறதுக்காக. ஈவினிங் வந் நைட் வந்துட்டு அவங்களுக்கு தனியாகவே நான் திரும்பவும் ரைஸ் வச்சுப்பேன். இதுவே போதுமானதாக இருக்கும் இப்போதைக்கு. சாமிக்கு படைச்சிட்டு நான் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு பாயாசமும் வடையும் கொடுத்துருவாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு வடை செய்ய போகிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா உளுந்து வடை, ஒன் இன்னொன்று வந்துட்டு பருப்பு வடைங்க. ரெண்டு வ வடையும் நான் செய்ய போகிறேன். இப்போ நல்லா காய்கறியும் வந்து வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் புளி கொஞ்சம் வெந்து அந்த பச்சை வேகம் போன பிறகு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் தாளித்து கொட்டிட்டோன்னா உங்களுக்கு சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போது உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துட்டுங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் நிறுத்திட்டு நம்ம உரிக்க ஆரம்பிச்சிடணும். உரித்து வச்சிட்டோம் அப்படின்னா இதில் வந்து இன்னொன்று பச்சை பட்டாணி போட்டால் இன்னுமே நல்லாயிருக்கும். என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லைங்க. அதனால் வெறும் உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், எப்போதும் போல் மிளகாய்த்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா இது மசாலா மாரி பண்ணி நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துட வேண்டியதுதான். இந்த உருளைக்கிழங்கு அவிக்கிறப்போ நான் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு எல்லாத்தையும் போட்டு தாங்க எப்போதும் அவிப்பேன். முக்கியமாக பெருங்காயம். உருளைக்கிழங்கோ இல்லை கடலையோ எது அவிச்சாலும் எது செஞ்சாலும் கண்டிப்பாக நம்ம பெருங்காயம் போடணும். அப்போ தான் நல்லது. ஏன்னா அந்த கேஸ் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்குன்றதுனால அதுமாரி செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கப்புறம் வீடியோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மற்ற பசங்களும் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரே ஒரு பேன் தான் என்கிட்ட இருக்குது. ஸோ நான் இப்போது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சாம்பாரை ஒரு யானத்தில் எடுத்து வச்சா தான் அடுத்தது உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு இப்போ இது பண்ணுறதுக்கு எனக்கு சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அப்பப்போ கையோடையே கழுவிடுவேன் ஜாமானையும். அதனால் எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாம் சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டேங்க. ச சாதம், சாம்பார், வடை, கடல வடை, உருளைக்கிழங்கு, பாயாசம், முட்டைக்கோஸ் அண்ட் அப்பளம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. இனிமேல் நம்மளுக்கு சாமிக்கு படைக்க வேண்டியதான் பாக்கி. இப்போ சாமிக்கு நான் படைச்சி முடிச்சிட்டேன். நல்லபடியாக திருப்தியாக இருந்ததுங்க. New year இன்றைக்கி ரொம்பவே செலிப்ரேட் பண்ணேன். ஆனால் அம்மா வீட்டில் இருக்கிறப்போ எந்திரிக்கிறதே ரொம்ப லேட்டாக எந்திரிப்பேன். ஆனால் இங்கே நம்மளே எடுத்து எல்லாம் செய்கிறப்போ ஒரு பொறுப்பு தானாகவே வந்துடுது இல்லையா, ஹோம் மேக்கர் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நல்லபடியாக இன்றைக்கி புத்தாண்டு நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் எல்லா பசங்களுக்கும், வீட்டில் இருக்கிற எல்லா பசங்களுக்கும் கொடுத்தேன்.
எல்லோரும் இதேமாரி இந்தியாவில் நேற்று செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அஞ்சு பசங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய பசங்க வரல. வந்தோன்னே அந்த பசங்களுக்கும் கொடுக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
எனக்கு.